அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியின் என் வணக்கம் இப்பிரபஞ்சத்திற்கும் தாய் தந்தையருக்கும் என் அருமை குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கி நிகழ்ச்சியில் போகிறோம் இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா புரட்டாசி முடிஞ்சிருச்சு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பலன்கள் சரிங்களா ஐப்பசி மாத பலன்கள் எத்தகைய சிறப்பை தரப்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலாம் துலாம் ஒரு சிறப்பு இருக்கு விற்சகம் தனுஷு மகரம் கும்பம் மீனம் இந்த பன்னெண்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் ஒரு ஒரு ராசியும் மூன்று நட்சத்திரை கொண்டு இருக்கும் சரிங்களா இந்த விஷயங்கள் எல்லாமே துலாம் ராசி அப்படின்னு சொல்லுவோம் இந்த துலாம் ராசி ஐப்பசி மாதத்துல துலாம் ராசிக்கு என்ன விஷயம் என்ன எடுத்ததுமே நம்ம துலாம்ல போயிட்டோம் ஏன்னா ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் அப்படின்னு சொல்லுவோம் ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்ணியில் இருக்க சூரிய பகவான் கண்ணியில் இருக்க சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு இந்த மாதத்தில் துலாமில் சஞ்சரிக்க போகிறார் ஸோ துலாம்னு என்னதுங்க தராசு துலாமோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு அவங்க எடை போடக்கூடியவர்கள் ஒரு நியாயமாக நடந்துக்கக்கூடிய பௌசன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சொல்லலாம் துலாம் ராசி துலாம் ராசியோட அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் ரிஷபத்துக்கும் அவர்தான் சரிங்களா துலாமுக்கும் அவர் தான் ரிஷபத்துக்கும் அவரு தான் ஒன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி சுக்ர பகவான் இப்போ சுக்கிர பகவான் எங்க இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணில இருக்கிறாரு சுக்கிர பகவான் கண்ணில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார் இப்போ என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் இந்த துலாம் துலா மாதம் துலாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன விஷயம் நடத்திங்கன்னா கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் ஸோ இந்த நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை ஸோ அந்த விஷயங்களும் வரப்போகுது ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் அடைமழைன்னு சொல்லுவாங்க ஸோ பருவ காலம் மாற்றம் நிறைய ஏற்பட்டு நிறைய செல்வ செழிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதமாக ஐப்பசி நம்ம எல்லாருக்கும் விளங்க போகுது அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன் சரிங்க இந்த காலகட்டத்தில் எந்த பகவான் வழிபடலாம் என்ன சிறப்பு துலாம் மாதம்னாலே சொல்றீங்கன்னா அந்த துலாம் மாதத்திற்குரிய இடம் எது எந்த கோவில் போகலாம் பிரசித்தி பெற்ற கோவில்னா ஸ்ரீரங்கம் சரிங்களா ஸ்ரீரங்கம்னாலே சுக்கரன் அப்படின்னு சொல்லுவாங்க சுக்கரனோட ஆதிக்கம் மிக்க ஒரு ஸ்தலம் என்ன ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்லலாம் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாம் மாதத்தில் ஸ்ரீரங்கம் சயன கோலப் பெருமாள் சரிங்களா சயன கோலத்தில் இருப்பார் அங்க போய் பண்ணும்போது அங்கே அங்க போய் பூஜிக்கும் போது என்ன நடக்கும் செல்வ சௌபாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த துலா மாதம் திகழ்கிறதுன்னு சொல்லலாம் இந்த துலா மாதத்துல என்னென்ன பண்ணலாம் என்ன செய்யலாம் பண்ண ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான ராசி பலன்கள் நடக்கப் போகுது என்ன சாதகமான பலன்கள் கடந்த மாதத்துல என்ன விதமான சாதக பாதக பலன்களை நீங்க அனுபவிச்சிருந்தீங்களோ அதுக்கு என்ன ஒரு பிராய்ச்சித்தம் ஒரு நல்ல பலன்கள் இந்த மாதத்துல கிடைக்க போகுது அப்படின்ற விஷயங்களில் இப்போ நம்ம போகலாம் துலாம் ராசி அன்பர்கள் துலாம் ராசி என்பர்களுக்கு அடியணையின் அன்பு வணக்கங்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எத்தகைய சாதக பலன்களை தரப்படுது அப்படின்னு பார்க்கலாம் சாதகமா பாதகமானு பார்த்துருவோம் ஏன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடந்திருக்கும் சில விரயங்கள் ஏற்பட்டிருக்கும் அந்த விரயங்கள் மூலமாக இந்த மாத பலன் உண்டா எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாப்போம் சரிங்களா இந்த துலாம் ராசி துலாம் ராசியில பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதிங்க பதினோராம் அதிபதி சூரிய பகவான் அவர் வந்து துலாம்லயே இருக்கார் துலாம்னாலே பார்த்தீங்கன்னா இந்த தராசு அப்படின்னு சொல்லுவாங்க சோ எடை போடக்கூடியவர்கள் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறது யாரும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரன்னு சொல்லலாம் கேட்டே ஒரு அஞ்சு நிமிஷம் பேசியிருந்தாங்கன்னா அவளை இட போட்டுருவாங்க இவர் ஒரிஜினல் தானா இல்லையா இவர் கரெக்டா உண்மை பேசுறாரா இல்லையா அந்த விஷயங்களை ஈஸியா யாரு கண்டுபிடிப்பானா துளம்பராசர்கள் சொல்லலாம் அவ்வளவு ஒரு அறிவு நுட்பமானவர்கள் சொல்லலாம் இந்த துலாம் ராசி என்பர்கள் சரிங்களா துலாத்தின் அதிபதியான சுக்கர பகவான் சுக்கர பகவான் அவர் எங்க இருக்காரு பார்த்தீங்கன்னா மாதத்தின் முற்பகுதியில் பாத்தீங்கன்னா கண்ணில இருக்காரு அப்ப என்ன ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா அவரோட பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அமௌண்ட் ஒரு பணம் செலவு செய்யக்கூடிய ஒரு விதமாக இருக்கும் ஒரு வயிறு சம்மந்த பிரச்சனை உண்டா பிரச்சனையில் ரொம்ப பாதிக்கப்படுவார் கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரான ஒரு பிரச்சனையாக இருக்கும் வாழ்க்கையில் மறைஞ்சி வாழக்கூடிய ஒரு அமைப்பு கூட ஏற்படுத்தும் அதாவது ஒரு மறைஞ்சி வாழ்கிறதுனா வெளியே நம்ம தலை காட்ட முடியாத அளவுக்கு ஒரு அவ பெயர் ஏற்பட்டுருக்கலாம் ஒரு கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம் தீராத பிரச்சனைகளில் சந்திச்சுட்டு இருப்பார் இந்த புரட்டாசியில் இப்போ அது எல்லாமே மாறப்போதா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஐப்பசி மாதம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் சரிங்களா இதுல என்ன விஷயம் முக்கியமான பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் இவர்களை தேடி வரப்போகுது இது ரொம்ப முக்கியமான விஷயம் பிரச்சனைகள் இவர் போய் தேர்றது வேற பிரச்சனை இவர் தேடி வரப்போகுது மற்றவங்க மூலயமாக அப்ப என்ன பண்ணலாம் பிரச்சனைகள் தேடி வருமானு கேட்டா வரும் அப்ப துலாம் ராசிக்காரர்கள் பிரச்சனை தேடி வரும்போது என்ன பண்ணலாம் ஈஸியா அவாய்ட் பண்றதுக்கு வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கணும் சுக்கரன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்த தவிர்க்கணும் பட்ட ஆடைகளை தவிர்க்கணும் வெள்ளி ஆபரணங்கள் அணிவதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா வேற என்ன பண்ணலாம் வேற எப்படி நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தோம்னா வாலன்ட்ரியாவே நம்மளாவே போயிட்டு சரிங்களா இந்த ராசி அன்பர்கள் யாரா இருக்காலும் ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம் இல்ல ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வரலாம் வாழ்க்கையில் இன்ப சுற்றுலா குடும்பத்தோட இல்ல நண்பர்களின் மூலமாக ஒரு இன்ப சுற்றுலா போயிட்டு வரது மூலமாக இந்த பிரச்சனைகள் இருந்து தவிர்த்தலாம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் துலாமிலேயே இருக்கார் அப்ப என்ன ஆகும் வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு வருமானம் உண்டு குடும்பத்தின் மூலமாக ஒரு சொத்து வருமானம் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம் பிற்பகுதியில் இந்த செவ்வாய் பகவான் ரெண்டுல போறாரு அப்ப என்ன போகுதுன்னா அவருக்கு வாழ்க்கை துணைக்கு கூட்டுத் தொழில் நண்பர்கள் மூலமாக சிறிய பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் ஏற்படும் நண்பர்கள் யார் என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக அறிவுறுத்த மாதமாக இந்த ஐபிசி மாதம் விலக போகுதுன்னு சொல்லலாம் அப்போ அந்த வாழ்க்கை துணைக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்போ என்ன பண்ணலாம் வாழ்க்கை துணை பேரில் ஒரு லோன் எடுத்துடலாம் ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன்ஸ் இருக்குல்ல நம்ம வயிறு வெளில கஷ்டப்படுறத விட வாழ்க்கை துணை பேரில் ஒரு லோன் ஒன்று கார் லோன் பைக் லோன் ஹோம் லோன் ஏதாவது ஒரு லோன் ஒன்று எடுத்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனை நம்ம சால்வ் ஆகிடலாம் மூன்றாம் அதிபதி மூன்றுக்கும் மூன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி போற முயற்சியின் மூலமாக சரிங்களா முயற்சியின் மூலமாக தந்தை மூலமாக சகோதரர்களின் மூலமாக ஒரு சிறிய அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் சிறிய அழுத்தத்தை ஏற்படுத்த சால்வ் ஆகும் கிட்ட சால்வ் ஆயிட்ட உடனே பட் ஒரு அடுத்த ஒரு ப்ரஷர் ஒன்னு ஏற்படும் ஒரு சிறிய கடன் ஏற்படும் ஒரு சிறிய தொகை செலவு செய்வதற்காக நீங்கள் எடுத்து வைக்கணும் துலாம் ராசி அன்பர்கள் தாயார் சார்ந்த விஷயங்கள் தாயாரின் உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் சரிங்களா இந்த ஸ்கின் கவனம் தேவை ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாயிடும் தேவைப்படும் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம் அடுத்து உங்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தைகளுக்கு இந்த காலக்களுக்கு சிறிய சிறிய உடல் உபாதைகள் ஏற்படக்கூடும் என்னங்க எல்லாமே நெகட்டிவாவே சொல்லிட்டு இருக்கீங்க ஒரு பாசிட்டிவா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தைக்காக காத்து கொண்டக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு மருத்துவ உதவியோட குழந்தை பாக்கியம் கிடைக்க விஷயம் தானே குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம் துலாம் ராசி மனதிற்கு பிடித்த ஒரு வேலை கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம் மனதிற்கு பிடித்த வேலை நீங்க எல்லோரோட மனசு ஜெயிக்க போறீங்கன்னு சொல்லலாம் உங்களுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐபசி மாதத்தில் வெற்றி போகுது நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நீங்க இது உங்களுக்கு இப்போ ஒரு ஹை லெவலில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் வேலையில் நீங்கள் தான் வேலைன்னா வெள்ளைக்காரன்னு சொல்லுவாங்கள்ல அதுபோல் வேலைனா துளம் ராசி தான் இவன்ட்ட கொடுத்த வேலை முடிஞ்சிருப்பா அப்படின்னு ஒரு நல்ல பேர் எங்கே கிடைக்க போதுங்கிறது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கிடைக்க போதுன்னு சொல்லலாம் அடுத்து உங்கள் தந்தையின் மூலமாக சரிங்க தந்தையின் மூலமாக ஒரு சிறிய உடல் உபாதிகள் தந்தைக்கு சிறிய உடல் உபாதிகள் ஏற்படுத்த வாய்ப்புகள் உண்டு இதில் உங்கள் வருமானம் சிறிய ஒரு கரைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் தந்தையின் உடல் உபாதிகள் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறதும் கவனம் தேவை இது வரை எப்படி மாத்திக்கலாம் ஆன்மீக சுற்றுலா சென்றீர்கள் ஆனால் தந்தை சந்தோஷமா இருப்பார் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீ ஆன்மீகத்தில் ஈடுபடும் போது ஆன்மீக சுற்றுலா செல்லும் பொழுது முதியோர் இல்லங்களுக்கு குழந்தைகள் காப்பங்களுக்கு நீங்க உதவிகள் செய்யும் பொழுது நீங்க இந்த பிரச்சனை நீங்க தவிர்த்துக்கலாம் சரிங்களா சோ அன்னதானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க ஈடுபடும் மிக சிறப்பானதாக இருக்கும் அடுத்து உங்களுக்கு தொழில் எப்படியே போகுது தொழில்னா கடகம் கடகம் உச்சம் குரு பகவான் உச்சத்தில் இருக்கார் அப்ப தொழில் சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பான ஒரு அடுத்த நிலைக்கு நீங்க மூவ் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு தொடக்கமாக இந்த துளம் மாதம் விளங்க போகுதுன்னு சொல்லலாம் இந்த ஐப்பசி மாதத்தில் தொழில் உச்சமடைய போகிறது நினைச்சது நடக்க உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய பெரிய ஒரு முதலீடு சரிங்களா உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க இல்ல உங்களுக்கு பெரிய ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம் உங்களுக்கு பதினெட்டு பதினொன்றுல இருக்கிற கேது பகவான் உங்க மகிழ்ச்சியை கொஞ்சம் சுருக்குவார் சுருக்குவார் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்பத்தோட எல்லைக்கு உங்களை கொண்டு போவார்னு சொல்லலாம் ஏன்னா ஞானக்காரகன் இல்லையா ஒரு ஞானத்தை கொடுப்பார் உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு போனீங்கன்னா ஒரு ரொம்ப இன்ப நிலையில் இருப்பீங்களோ அந்த அளவு உங்களை உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு பதினொன்று கேட்குறியா கேது பகவான் கொடுக்க போறாருன்னு சொல்லலாம் பன்னெண்டு இருக்கக்கூடிய சுக்கர் பகவான் என்ன பண்ணுறது மாறிடுவார் அப்போ என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆக போகுது விரைவாக இருந்த விஷயங்கள் எல்லாமே சரிங்களா சால்வ் ஆகிட்டு ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லலாம் இத்தகைய சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு சரிங்க அப்போ நான் என்ன பண்ணலாம் என்ன பண்ணால் எனக்கு இன்னும் பாசிட்டிவாக நடக்கும் அந்த பிரச்சனை தவிர்த்துக்கலாம் ஏன்னா நம்ம வந்து ஒரு பிரச்சனையும் சொல்லிட்டோம் அதுக்கான சொல்யூஷன் சொல்லியிருக்கோம் சரிங்களா சரி என்ன பண்ணலாம் என்ன பண்ணால் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்கும் பிரத்யங்கா தேவி வழிபாடு செய்வதன் மூலமாக சரிங்களா பிரத்யேகா தேவி வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கும் ஒரு சாதகமான விஷயங்கள் இந்த ஐப்பசி மாதம் விலக போகுதுன்னு சொல்லலாம் துலாம் ராசி அன்பர்கள் மறக்காம பிரத்யேங்கா தேவி வழிபாடு பண்ணுங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள் நன்றி வணக்கம்